வாங்க, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். அருமையான கிளைமேட்.
இன்னும் அதை அனுப்புகிறேன், நீங்கள் அனுப்பலை. நீங்கள் அனுப்பிச்சா செக் பண்ணிவிடுவேன். வேறு ஒன்றும் இல்லை. ஆ. ம், ஆமாம், பண்ணீங்க, ஆனால் அனுப்பலை. அதுக்குள்ளே வேறு வேறு வேலை வந்துடும் உங்களுக்கு.
ஒவ்வொரு லிங்கம் ஒரு மறவாத நினைவு. ஒரு லிங்கம் ஒரு பிரார்த்தனைன்னு போட்டிருக்கீங்க. ஓகே. ஒரு சிவலிங்கம் நிறுவுகிறீர்கள் என்றால் நீங்கள் ஒரு கல்லை மட்டுமல்ல, உங்கள் அன்பையும் நன்றி உணர்வையும் ஆன்மாவையும் சிவனுக்கு சமர்ப்பிக்கிறீர்கள். ஒவ்வொரு லிங்கமும் ஒரு அமைதியான பிரார்த்தனை. உங்கள் பிள்ளைகளுக்கான ஆசீர்வாதம்ன்றத உங்கள் குடும்பத்திற்கான ஆசீர்வாதம் சொல்லணும். ஒன்று.
சரி. ஓகே.
உங்கள் அன்பையும் நன்றி உணர்வையும் ஆன்மாவையும் சிவனுக்கு சமர்ப்பீர்கள் இல்லையா?
ம்.
அங்க ஒரு சிவலிங்கம் நிறுவீர்கள் என்றால் நீங்கள் ஒரு கல்லை மட்டுமல்ல, அன்பே சிவமாக உங்கள் அன்பையும் அப்படி போட்டீங்கன்னா அந்த வேர்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். அன்பே சிவமாக.
முன்னோர்களுக்கான நன்றி, உலக அமைதிக்கான நம்பிக்கை மற்றும் உங்கள் முக்கிய முத்திக்கான ஒளின்ற விட முத்திக்கான வழின்னு போடலாம்.
ம்.
வழி. ஒரு சிவலிங்கத்தை நிறுவுகிறார் என்றால் ஒவ்வொரு தலைமுறைக்கும் எம்பெருமான் சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை நிலைநிறுத்துங்கள். ஏன் இது முக்கியம்? உங்கள் பக்தியை என்றும் நிலைநிறுத்தும் ஒரு வழியில் வெளிப்படுத்தும் வாய்ப்பு. இந்த புனித பூமியில் உங்கள் பெயர் என்றும் நிலைத்திருக்கும். ஒவ்வொரு லிங்கமும் உங்கள் ஆன்மீக உள்ளத்திற்கான நினைவாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் மௌனமாக ஓடிட வேண்டாம். ஒரு லிங்கத்தின் வழியாக உங்கள் பாடலை உலகிற்கு சொல்லுங்கள் போட்டிருக்கீங்க இல்லையா?
உங்கள் பக்தியை.
அங்க பாடல் வரக்கூடாது, உங்கள் பக்தியை தான் சொல்லணும். இல்லை உங்க பெயரை.
பெயர்ல பக்தி தான்.
ஆமா, உங்கள் பெயரை அல்லது உங்கள் பக்தியை.
ம்.
மிச்சம் ஓகே, ரெண்டே ரெண்டு தான் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
ஜூன். சரி, நீங்க செக் பண்ணிட்டு வாங்க. நமஸ்காரம். நான் இங்க ஒரு பிரிண்ட் போட்டுட்டு இருக்கேன், ஒரு கோடி லிங்கத்துக்காக, தியான லிங்கத்துக்காக. அதனால அதை சொல்லியிருந்தேன், அதனால உங்களுக்கு புரியாது பாதியில வந்ததால. ஒரு லிங்கமோட கோவிலுக்கான ஒரு பேம்லெட் ரெடி பண்றேன். ஸோ அதுக்கு பேசிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் அனைவருக்கும், குருஜியின் வாழ்த்துக்கள். இப்பொழுது சென்னையில் உங்கள் குருஜி. சென்னையில் கிளவுடியா இருக்கு, நல்லா சில்லுன்னு இருக்கு. சில்லென்று ஒரு காலை பொழுது சென்னையில். சென்னை எழும்பூரில் இருக்கிறேன். ஜோஸ் எங்க இருக்கீங்க? எங்கே இருந்து நேரலை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்தாச்சா? யாரெல்லாம் இருக்கிறீர்கள்? சென்னை ஒரு லைட்டா தூறல் போட்டிருக்கு, அதனால கிளைமேட் அருமையா இருக்கு. சில்லென்று ஒரு காலை பொழுது குருஜியின் ஆசீர்வாதத்தோடு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் அனைவருக்கும்.
ஜோஸ், எங்கேருந்து நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொல்லலை நீங்கள். யாரெல்லாம் இருக்கீங்க? உங்கள் பெயரையும் ஊரையும் பதிவு செய்யுங்கள். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஓம் நம சிவாய. சென்னையில் டிரைவிங் கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் டிரைவிங் கிளாஸ் ஆரம்பிக்கப் போகிறேன். யாருக்கெல்லாம் டிரைவிங் கற்றுக்கணும், சென்னையில் இருப்பவங்க எக்மோர், எழும்பூர் நியர் எழும்பூர், நுங்கம்பாக்கம், புரசைவாக்கம் இந்த ஏரியாவில் இருக்கவங்க வரலாம். கீழ்பாக், மவுண்ட் ரோட்.
1000 லைட், சேத்பட்டு இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கவங்க தொடர்பு கொள்ளலாம். தினமும் காலை 4 மணி முதல் டிரைவிங் கிளாஸ் ஆரம்பம். 4 மணியிலிருந்து 8 மணி வரை காலை. யாருக்கெல்லாம் டிரைவிங் கற்றுக்கணும், லைசன்ஸ் வேணும், தொடர்பு கொள்ளுங்கள். யாரும் இல்லையா? இங்கே மெசேஜ் போட மாட்டேன்றீங்க, ஒன்றும் பதிவு வரல. எந்த பதிவும் இல்லையே, என்ன செய்வது? சரி, நேரலையை முடித்து கொள்ளலாமா? எந்த பதிவும் வராத காரணத்தால் ஆல் மெசேஜ் தான் இருக்கு. ராமன் வேணு அவர்களுக்கு வாழ்த்துக்கள். சென்னையிலிருந்து உங்கள் குருஜி. வாங்க சென்னை வாங்க, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். சென்னையில் கிளைமேட்டு அப்படி கிளவுடியாக இருக்குது, தூறல் போட்டுருச்சு, இப்போ மழை இல்லை. வாங்க.
சென்னையில் தான் இருக்கீங்களா? மேடவாக்கமா? நான் எழும்பூரில் இருக்கேன் இப்போது. வாங்க சந்திக்கலாம். சென்னை வாருங்கள். எழும்பூரில் இருக்கேன் நான். சென்னையில் பாருங்கள், இப்போது இங்கே எழும்பூரில் தமிழ் வளர்ச்சி இயக்கம் சென்னை 8. நம்ம ஆஃபீஸ் எதிர்க்க தான் நம்ம ஆஃபீஸ், ஆல்ஸ் டவர். இங்கே தான் நம்மளுடைய பழைய ஆஃபீஸு. சென்னையில் அந்த கோடி தியானலிங்கத்துக்காக வந்திருக்கேன். 3வது மக்கள் சேவை மையம் கீழ்ப்பாக்கத்தில் ஆரம்பிச்சிருக்கேன். கெல்லி சிக்னல் பக்கத்தில். அன்னதானம் அங்கே தான் நடந்தது பௌர்ணமிக்கு. ரொம்ப சந்தோஷம், சிறப்பு. நம்மளுடைய கார் இங்கே தான் இருக்குது, பார்த்துக்குங்க. சரி, நேரலையை முடித்து கொள்ளலாம் என்றிருக்கிறேன். சரி, அப்புறம் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நம்பர் இருக்குது, அப்புறம் பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, வாழ்த்துக்கள்.